Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு chicken masala, அப்படி இல்லைன்னா தொக்குன்னு கூட சொல்லலாம். இது வந்து நெய்ச்சோறு, அப்புறம் வந்து என்னங்கன்னா புரோட்டா, அப்புறம் வந்து பிரியாணி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். தேங்காய் எதுவுமே நம்ம வந்து போடாமல் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கனாக தான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன எலும்பு இருக்க மாதிரி தான் எடுத்திருக்கேன், ரொம்ப வந்து எலும்பு இருக்காது. இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து 2 பச்சை மிளகா, உங்களுக்கு மிளகா கம்மியாக வேணால் 1 போட்டுவிடுங்க. ஒரு 4 பெரிய பல் வெள்ளைப்பூடு, அதை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன உள்ளி, நம்ம வந்து கையில் வந்து எடுக்கும்போது ஒரு கை அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு சின்ன உள்ளி. இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. சின்ன உள்ளி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அதே மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டுடுங்க. அதையும் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருந்தேன். நான் இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். மண் சட்டியில் பண்ணும்போது எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றினாலே போதும், அதுலேருந்து எண்ணெய் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால தான் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய், அப்புறம் ஒரு 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, இவ்வளோத்தையும் போட்டுடுங்க. இது எல்லாமே போட்டுட்டு அதோடய ஃப்ளேவர் வந்து அந்த எண்ணெயிலே வந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்த பொருளை வந்து போடணும். அது லைட்டாக வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த ஸ்மெல் வந்து வரும். இது வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. இந்த ரெண்டுமே கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது தான் அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த எண்ணெயிலே இறங்கிரும். லாஸ்ட்டாக வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து வதங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் ஒரு 3 சின்ன சைஸ் உள்ளி இதை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இது வந்து ஸ்பீடாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. உள்ளி வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளி நல்லா வதங்கியாச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சின்ன உள்ளி அந்த பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி, இதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து நார்மல் வத்தல் பொடி போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. லைட்டாக வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க, அந்த பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு. இப்போ நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருந்த தக்காளியை வந்து இதில் வந்து போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது மசாலா வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிரும், அதனால தான்.
இப்போ இதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை வந்து நல்லா வந்து பீட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இல்லைனா நீங்கள் ஃபோர்க் வச்சு கூட நல்லா வந்து பீட் பண்ணி வச்சுருங்க. தயிர் போடும்போது சிக்கன் வந்து குக் ஆகும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா கட்டியான தயிராக ஊற்றிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து எடுத்து வச்சுருந்த சிக்கனை வந்து போட்டுடலாம். சிக்கனையும் போட்டுட்டு இதில் நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. இதிலேருந்தே தண்ணி வரும். ஃபஸ்ட்டு எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் கொதிக்கட்டு. இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகட்டும் ஃபஸ்ட்டு. இப்போ ஓரளவுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே குக் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா திரும்பவும் மறுபடியும் மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்தால் போதும். இது வந்து ஒரு 20 நிமிஷத்துலேயே கரெக்டாக வந்து எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த எண்ணெய் எல்லாமே மேலே வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். சூப்பராக வந்து சிக்கனும் வந்து வெந்துட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை போட்டு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.